ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தோன்னா கருவேப்பிலை பொடி வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, கமெண்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் கருவேப்பிலை 10 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு நம்ம எப்படி கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நான் நல்லா வாஷ் பண்ணி அதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக நல்லா உருவி நான் வெயிலில் வந்து ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது, சும்மா லைட்டாக நிழலில் இருக்கிற மாதிரி நான் அந்த தண்ணி மட்டும் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நான் வெயிலில் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இதுக்கு மல்லி, கொஞ்சம் உளுந்து, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காய கட்டி, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். என்னோடய ஃப்ரெண்டு வந்து கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நேற்று வீடியோ எடுத்தேன். என்னால் அம்மா வந்திருந்தாங்களா, ஸோ அதனால் பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ண எடிட் பண்ண முடியல, அப்லோட் பண்ண முடியல. இப்போ நான் போடுறேன். லேட்டாக போடுறதுக்கு கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுட்டேன், தனியாக எடுத்து வச்சுக்கினேன். மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கினா ஒரு பேனில் ஆயில் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஆயில் ஆட் பண்ணாமல் அதில் நம்ம கடலப்பருப்பு எல்லாமே வச்சுருந்தோம்ல, கடலப்பருப்பு, உளுந்து, கருப்பு உளுந்து இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட வெள்ளை உளுந்து தான் இருந்துச்சு, அதனால் போட்டுக்கினேன். மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, அப்புறம் மல்லி, உளுந்து, இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா சிம்மிலே வச்சு ரொம்ப நேரம் நல்லாவே வதக்குங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்மளுக்கு தெரியும் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா ஹேருக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து பசங்களுக்கு வந்து கருவேப்பிலை மூலிமா நம்ம எதுவுமே பண்ணி கொடுக்கறதில்ல. நம்ம தோசை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தோசை மேலே கொஞ்சம் தூள் மாதிரி தூவி கொடுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த கடலப்பருப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அந்த டைமில் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை அதே மாதிரி நல்லா ஆயில் எதுவும் ஆட் பண்ணாமல் அதே பேனில் வந்து நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். கலர் வந்து சேஞ்ச் ஆகும், கருவேப்பிலோட கலரும் சேஞ்ச் ஆகிடும். தண்ணி இல்லாமல் இருக்கிறதால பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே சேஞ்ச் ஆகிடும். நம்ம தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பொடி.
ஆயா வந்துட்டாங்க பாரு, ஆயா வந்துட்டாங்க பாரு, ஆயா வந்துட்டாங்க, லக்ஷ்மி ஆயா வந்துட்டாங்க பாரு.
நம்ம லெமன் சாதம் கிண்டும் போதும் அந்த பொடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சி. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து நம்ம வேறு பாத்திரத்தில் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் காஞ்ச மிளகாவையும் பெருங்காய கட்டியும் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் வதக்கிக்கலாம். ஏன்னா பெருங்காய கட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாரில் ஓட்டும் போது நம்ம சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாகவே இருக்கும். அதனால காஞ்ச மிளகாவையும் நம்ம பெருங்காய கட்டியும் பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெருங்காய கட்டி பார்த்திங்கன்னா புஸ்ஸுன்னு ஆகிடும்.
கல்ல இல்லை, அங்கே இருக்கிற கல்லை தான். அந்த பாப்பா ஷேர் பண்ணிக்கோ.
இதில் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த சவுண்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்து மாவு மாதிரி ஆகிடும்.
அதனால் பார்த்திங்கன்னா நல்லா இதுவும் வதங்கிடுச்சு. ஏன் நான் காஞ்ச மிளகா கம்மியாக போடுறேன்னா, நம்ம கருவேப்பிலை சாதம் கிண்டும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காரமும் எக்ஸஸாக நம்ம காஞ்ச மிளகாவும் அதில் நம்ம கிள்ளி தாளிக்கும் போது, அதனால் காரமும் நான் கம்மியாக வேணுன்றதுக்காக நான் காஞ்ச மிளகா 4 மட்டும்தான் வச்சுருக்கேன். இந்த பொடி பார்த்திங்கன்னா எனக்கு 1 மந்த்துக்கு வரும். இந்த பொடி நான் லைட்டாக ஓட்டி எடுத்ததால் ஆற வச்சு நல்லா ஓட்டி எடுத்திருக்கேன். உப்பு எதுவும் நான் ஆட் பண்ணலை. பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக பொற பொறன்னு இருந்துச்சு. இன்னும் ஒரு தடவை ஓட்டினோடனே நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.